ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலா லக்னம் துளாராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தி என்ற பதிவானது, இந்த பதிவானது லக்னத்தை எண்ணி வர ஐந்தாம் பாவம் ஐந்தாம் ராசியான கும்பராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இந்த கும்பராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சனீஸ்வர பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாகும். இந்த பதிவை நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் நவாஸ் வந்து 2 கட்டம் கொடுத்துருப்பாங்க. அது ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா 12 கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை பார்த்தீங்கன்னா லான்னு போட்டுக்கிறதா உங்களுக்கு லக்கணம் முதல் பாவம். ஓகேங்களா? அந்த முதல்ல லான்னு போட்டுக்கிறதுல பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 எண்ணி வர அந்த ஐந்தாம் பாவத்தோட பதிவு தான். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இது சொல்லிட்டு அடுத்து ராசி சாரம் எப்படி பார்க்குறது கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு ராசி கட்டத்துக்கு முன் பேச்சு இல்லைன்னா நவாஸ் கட்ட பின் பேச்சில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க, கிரகத்தை மட்டும் போட்டிருப்பாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இப்படி போட்டிருப்பாங்க. அதுக்கு நேராக வந்து நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அந்த சாரத்து வழியாக தான் கிரக பயணிச்சு தசைபுத்தி நடத்துகிறாங்க. அந்த புரிதலோட விளக்கம் பதிவு. ஓகேங்களா? இதை பார்த்து நீ பயணிச்சு பாரு, சிறப்புன்னு வாழ்வீங்க. சரிங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் துலா லக்னம் துலா ராசிக்கு பதிவு நாங்கள் பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. துலா லக்னமாக இருந்து வேறு எந்த ராசியும் இருக்க பட்சத்தில் நீங்கள் லக்ன பாவக ரீதியாக எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படி 100% பலனை நீங்கள் அந்த தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசைங்க புத்தி பார்த்தீங்கன்னா 4 கோடி 5 கோடி புத்திங்க. அப்போ எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா ராகு புத்தியானது 18 ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். அது ராகு புத்தி, ராகு திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 வருடம் 10 மாதம் 6 நாட்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்னத்துக்கு எண்ணி வர 5ஆம் பாகம் 5ஆம் ராசியான கும்பராசி என்ன நட்சத்திரம் பார்த்தலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவிட்டம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும், சதை 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா புரட்டாதி 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அவிட்டம் சாரத்தில் உங்களுடைய 4 கோடி 5 கோடியவன் சனீஸ்வர பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்கும் பார்ப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சாம் மடங்கு பார்த்தீங்கன்னா கும்ப பார்த்தீங்கன்னா அவர் வந்து சனீஸ்வர ஆட்சி வீடு இல்லைங்களா? ரைட்டு. அப்புறம் 2 கோடி 7 கோடி சாரத்தில் அவர் வந்து ஆட்சி போட்டு உனக்கு புத்தி நடத்துறாரு. அது ராகு திசையில். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கட்டாயமாக இந்த அதாவது விரும்பி திருமணத்தை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ காதல் திருமணம் இந்த காலகட்டம் நிறைவேறுமான கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய பாயிண்ட் அப் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பு, ஏதோ ஒரு குறைபாடுகள், ஏதோ ஒரு சின்ன சின்ன இக்குகள் வந்து இந்த திருமணமாக நான் நடத்தி கொடுப்பாங்க. அப்படி நான் உங்களை நம்மளுக்கு இல்லை அப்படின்னாக்கா நம்ம குழந்தைகளை அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு கண்டிப்பாக இந்த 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 டைமில் அந்த மாதிரி ஆகிற சம்பவம் எப்படின்னாக்கா போன போர் சம்மந்தப்பட்ட தொடர்புல தாங்க வரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பு அந்த அமைப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ குழந்தைங்க மூலியமாக வருமானம். ஓகேங்களா? அப்போ அரசியல் சம்மந்தப்பட்டு, கலைத்துறை சம்மந்தப்பட்டது, ஒரு மாந்திரிகம், அதாவது ஜோதிடம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்பில் நம்மளுக்கு வருமானத்தை ஈட்டுறது, அது மூலியமாக நம்மளால் ஒரு ஃபேவரட் ஆகிறது. செவ்வாய் சாரத்தில் தாங்க இருக்கிறாருங்க நீங்கள் இப்பெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் சாரத்தில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த குறைஞ்சபட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கொடுத்து சின்ன சின்ன பிரேக்கப்பை கொடுத்து ஒரு அலசல் கொடுத்து எல்லாம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி ரைட்டுங்கன்னு எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா என்ன சாரம் இருக்குதுங்க? சதயம் சாரம் இல்லைங்களா? அப்போ சதய சாரங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த திசையோட ராகுவோட சாரம். ஓகே. அப்போ ராகுவோட சாரத்தில் இவர் வந்து ஆட்சி பெற்று புத்தி நடத்துறாரு. அப்போ என்ன சம்மந்தப்படுதுங்க? 5 சம்மந்தப்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு சம்மந்தப்படுறாரு, அப்போ 5 சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு மாந்திரிகத்தையே கற்றுக்குன்னு வெறி கொண்டு சுற்றுறது, ஒரு மாந்திரிகத்தை கற்றுக்குன்னு நினைக்கிறது, யாரும் அவங்களை பின்னி சூனி ஏவல் பண்ணிட்டாங்க அவங்கள விடக்கூடாது நாம் தெளிவு பண்ணுறது இல்லை. அது மட்டும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மைண்டு வேலை செய்யும், ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பண்ணுவோம், சட்டத்துக்கு புறம்பான தொழில் பண்ணுவோம். இந்த சீட்டாட்டம், சூதாட்டம், ஓகேங்களா, இந்த மது, இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி வேலை வித்தைகள்லாம் இந்த மாதிரி டைமில் காட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதுக்கு இந்த அரசியல்வாதி தொடர்பு, ஓகேங்களா? அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிம்பளம் கொடுத்து அவங்களோட அனுமதியில் சைடில் நம்ம பண்ணக்கூடிய அமைப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எல்லாமே இந்த மாதிரி காலகட்டங்களில் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் போகக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட லாங்குவேஜ் கற்றுக்கிற ஒரு அமைப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீகத்தில் உள்ள ஒரு பாவங்கள் இதெல்லாம் பார்க்கத்தேனே இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு கட்டாயமாக இந்த காலகட்டம் எடுத்து காட்டக்கூடிய அமைப்பு. அதை வந்து எப்படி நம்ம வெளியே நீக்கி வெளியே வர்றதுங்கிற ஒரு காட்டத்தில் புரிதல். அதே மாதிரி நம்ம காலகட்டங்களில் ஒரு குழந்தை பிறதுக்கு முன்னாடி முயற்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தாமதம், அதுக்குண்டான விரயம், அதுக்குண்டான செலவு, அதுக்குண்டான பரிகாரங்கள், அதுக்குண்டான வழிமுறைகள் அனைத்தையும் நம்ம கையாளுறது. நம்ம காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஷேர் மார்க்கெட்டு, சூதாட்டம், சீட்டாட்டத்தெல்லாம் நம்ம இப்போ எதை ஜெயிச்சு வெளியே வந்துடலாங்க நம்ம பண்ணுறது, ஓகேங்களா? அது மூலியமாக நம்ம வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், தாயார் சந்தோஷப்படுத்தலாம், நம்மள நாமளே சந்தோஷப்படுத்திக்கலாம், தீய பழக்க வழக்கங்கள் பல வருது. இது அனைத்து நம்ம காலகட்டத்தில் ஏற்படுங்க. பார்த்து உசார சூதனமாக நல்லா அனைத்தையும் பயணிக்கணும், ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அடுத்து என்ன சார் இருக்குதுங்க? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பூரட்டாதி சார் இல்லைங்களா? அப்போ இந்த 5 சம்மந்தப்படுத்து 3 6 அந்த இடத்துல சம்மந்தப்பட்டு மேலே ராகு திசையில் சனி அந்த இடத்துல பயணிக்கிறார், ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாற்றுறதுக்கு உண்டான செலவினம், அவங்களுக்கு மருத்துவ செலவு, படிப்பு செலவு, ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு காதல் விவகாரத்தில் நம்ம செலவு பண்ணுறது, டேஷன் போகிறது, வர்றது, ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மருத்துவ செலவு பண்ணி ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா போட்டி பொறாமை, நல்லவங்க கூட கெட்டவனாக மாறுறது, கெட்டவன் நல்லவனாக மாறுறது, மாற்றி மாற்றி நம்மளுக்கு ஒரு பாயிண்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உங்களுக்கு அதாவது வண்டி மேலே கடன் வாங்குறது, வீட்டு மேலே கடன் வாங்குறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பேரில் கடனை வாங்குறது, பூர்வீக சொத்துல கடன் வாங்குறது, அங்கே போக்குவரத்து, அங்கே வீடு வாகனம் இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம காலகட்டங்களில் வாய்ப்புகள் வருங்க. பார்த்து உஷாராக சூதனமாக செயல்படணுங்க, ஓகேங்களா? பயணிச்சு சிறப்புன்னு வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அதாவது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பார்ப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.